Tamil Media 360 சேனலில் தினம் ஒரு தகவலை காணலாம். டீ, காஃபி பிரியர்களுக்கு வெளியான அதிர்ச்சி தகவல். டீ குடிப்பது உற்சாகத்தை உணர வைக்கிறது. உடலில் ஏற்படும் சோர்வை குறைக்க பலர் டீ அருந்துகின்றனர். அவர்கள் பலமுறை டீ பருகுவதை ரசிக்கிறார்கள். ஆனால் அதிகப்படியாக டீ குடிப்பதால் உடலில் இரும்புச்சத்து குறைபாடு ஏற்பட்டு பல பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கும் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அதிகப்படியாக டீ, காஃபி குடித்தால் பிரச்சனைகள் உங்களுக்கு தெரியாமலேயே உங்களை சூழ்ந்து கொள்ளலாம். ஒரு நாளைக்கு 2 முதல் 3 கப் காஃபி, டீ, காஃபி 200 மில்லியிலிருந்து 300 மில்லி வரை குடிப்பது பாதுகாப்பானது. ஆற்றலை அதிகரிக்கிறது. மேலும் ஆக்சிஜனேற்றிகள் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகின்றன. இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சில் இந்த அளவை பரிந்துரைக்கிறது. தேசிய சுகாதார நிறுவனங்கள் ஒரு நாளைக்கு 4 முதல் 5 கப் 400 மில்லிக்கு மேல் டீ உட்கொண்டால் தூக்கத்தை கெடுக்கும் என்று கூறுகிறது. அதிகப்படியான டீ பதட்டத்தை அதிகரிக்கும். வெறும் வயிற்றில் அதிகப்படியாக டீ குடிப்பது வாய்வு மற்றும் அமிலத்தன்மையை ஏற்படுத்தும். டீ, காஃபியில் உள்ள டானின்கள் இரும்பு உறிஞ்சுதலை தடுக்கின்றன. ஒரு நாளைக்கு 5 கப் அளவுக்கு மேல் டீ குடித்தால் இரத்த சோகை அபாயத்தை அதிகரிக்கும் என்றும் பல உலக சுகாதார நிறுவனம் எச்சரிக்கிறது. அதிகப்படியான டீ உட்கொள்வது ஒழுக்கமற்ற இதய துடிப்புகளை ஏற்படுத்தும். அமெரிக்க இதய சங்கம் இதை உறுதிப்படுத்தியுள்ளது. உணவுக்கு பிறகு டீ, காஃபி குடிக்கலாம். ஒரு நாளைக்கு 3 கப் அளவுக்கு அதிகமாக டீ குடிக்க வேண்டாம். அதுக்கும் அதிகமாக உங்களுக்கு தேவைப்பட்டால் மூலிகை டீகளுக்கு மாறுங்கள். இது ஆரோக்கியத்தை பேணுவதற்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று அறிவுறுத்தியுள்ளனர். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Tamil Media 360 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.